அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மேற்கே உதிக்கும் சூரியன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் மேற்கிலிருந்து உதிக்காமல் யுக முடிவு நாள் ஏற்படாது. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பூமி வேகத்தில் சூரியனை சுற்றி வருகின்றது. அத்தோடு அது தன்னைத்தானேயும் கிழக்கு மேற்காக சுற்றி வருகின்றது. இதன்போதே சூரியன் கிழக்கில் உதிப்பதாக நாம் காண்கின்றோம். மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து கொண்டிருக்கும் ஒரு பேருந்து ஒரே அடியாக நிறுத்தப்பட்டு மீண்டும் அதே வேகத்தில் பின்னோக்கி சென்றால் அதனுள்ளே இருக்கக்கூடிய பயணிகளுடைய நிலை என்னவாக இருக்கும்? இதே போன்றுதான் இப்பூமியும் தற்போது சுழலும் வேகத்தில் மேற்கு கிழக்காக சுழன்றாலும் இதனால் பூமியின் தட்டுக்கள் குலுங்கி மலைகள் இடம்பெயர்ந்து பூகம்பங்கள் தோன்றி கடுமையான சேதங்களை ஏற்படுத்தும். வியாழன் கிரகம் பூமியை அண்மித்து வருவதாகவும், அவ்வாறு அது அருகில் வந்தால் வியாழன் கிரகத்தின் ஈர்ப்பு விசைக்குட்படும் பூமி மறு திசையில் சுற்றுவதற்கான வாய்ப்புள்ளதாக தற்போதைய ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. அனைத்து கிரகங்களிலும் கிழக்கில் தோன்றி மேற்கில் மறையும் சூரியன் வெள்ளி கிரகத்தில் மட்டும் மேற்கில் தோன்றி கிழக்கில் மறைவதாக நாசாவுடைய விஞ்ஞானிகள் தற்போது தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். நாம் வாழும் இப்பூமி உட்பட முழு பிரபஞ்சமுமே அழிந்து மீண்டும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை, அதாவது இஸ்லாமிய நம்பிக்கையின்படி மஹஷர் என்கின்ற அந்த பிரபஞ்சத்தை நம்மை படைத்த இரட்சகன் உருவாக்கி மனிதனை அங்கு வாழ வைப்பான் என்பதுதான் இஸ்லாமிய கொள்கையினுடைய நம்பிக்கை. இப்பிரபஞ்சம் அழிவது எப்போது என்பது திட்டவட்டமாக நம்மால் யூகிக்க முடியாவிட்டாலும் தெரியாவிடினும் அது நடைபெறுவதற்கு முன்பு சில அடையாளங்கள் நிகழும் என்பதையும் அந்த அடையாளங்கள் எவை என்பதையும் இஸ்லாமிய மார்க்கம் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது.
அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் கிழக்கிலே இருந்து உதித்து வருகின்ற சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதாகும் என்பதை அறிவியல் ஆய்வுகள் தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கின்றன. வேதமறை குர்ஆனிலே சூரியன் என்று பொருள்படுகின்ற வார்த்தை பதினைந்து இடங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. சூரியனுக்குண்டான அமைப்பு என்ன, அதனுடைய இயக்கும் இயக்கம் என்ன, அதனுடைய நகர்வு என்ன, இறுதி காலகட்டத்திலே அதனுடைய நிலைப்பாடு என்ன என்பதை பற்றியெல்லாம் வேதமறை குர்ஆன் மிக தெளிவாக இந்த உலகத்திற்கு சொல்லித் தந்திருக்கிறது. அந்த அமைப்பிலே இதை அடிப்படையாக வைத்து வேதமறை குர்ஆனையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளையும் அடிப்படையாக வைத்து கிரகித்து சிந்தித்து பார்க்கின்ற போது நிச்சயமாக ஒரு நாள் கிழக்கே உதித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூரியன் மேற்கிலே இருந்து உதிக்க துவங்கும் என்கின்ற நிதர்சனமான உண்மை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உலக இயக்கங்களின் மூலமாக, உலகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மூலமாக விளைவிக்கக்கூடிய அந்த தீங்களை இருந்து நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.